என்ன ஆச்சு மிதுன் அண்ணா? மிதுன் ப்ரோ அண்ணா என்னாச்சு? 3 கரெக்ட் 3 கவிதையில் எது சூப்பர் சொல்லுங்கள். எனக்கு மூணுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது அஜுவா இருக்கும் ரோஷினி. அஜுவா அவன் பண்ணாலும் பண்ணுவான், சொல்ல முடியாது. வாங்க ரோஷினி சிஸ்டர் வாங்க. சந்தோஷ் அண்ணா, விஜய் அண்ணா. ரசிதா சிஸ்டர் டேப்லெட் சாப்பிட்டீங்களா? ஒரு விமானம் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் விபத்துக்கு உள்ளானது. விபத்தில் தப்பியவர்களை எந்த நாட்டில் அடக்கம் செய்ய வேண்டும்? என்ன இது? ஏய் நீ வேற ஏன் விஜய்? ஹாய் பாத்திமா, சாப்பிட்டாச்சா? எனக்கு கோபம் வருதாக்கா? ஏண்டா சந்தோஷ்? என்ன விஜய்க்கு ஒரு சிரிப்பு? ஓகேடா தாங்க, உடம்ப பார்த்து கூட சரியா? அண்ணா இருக்கே, நீ கவலைப்படாத சரியாடா? நீ லைவுக்கே ஒழுங்காக வர மாட்டேங்கிற. எங்கள் ஒய்ஃபு அவங்க அம்மாவுக்கு கேன்சர் கன்ஃபார்ம். ஐயோ ஐயோ, என்னாச்சு அப்புறம் மிதுனண்ணா? அது சீக்கிரம் நீங்கள் அந்த ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டு எதாவது பண்ணுவாங்க, அதுமாரி பண்ணிடுங்க ஏதாவது, சரிங்களா? காப்பாற்றிடுங்க. சரி பாவம். போட்டேன் சந்தோஷ் அண்ணா, டுடேயோட டேப்லெட் முடியுது. ஓகே பாய். தேவதையே தேவதையே வாங்க. ரஞ்சித்து வாங்க வாங்க. தேவதையே வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஆமாம் ஆமாம். அப்படியா? ஐயோ ஆன்சர் சொல்ல தெரியல. ஆன்சர் அது ஆன்சர் மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு பேராகிராஃப் எடுத்து போட்ட மாதிரி இருக்குது. ரசிதா சிஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா? ஹலோ யாரு? நான் கவிதை தப்பாக எனதில் சொல்லவில்லை, ஓகேவா? அப்படி சொல்ல எனக்கு நீங்கள் கவிதை எழுதக்கூடாதுன்னு சொல்கிறான் அவன். அவன் என் அக்கா, நீங்கள் எப்படி எனக்கு கவிதை எழுதுவீங்க எங்கள் அக்காவுக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷ் கேட்குறான். தப்புன்னு சொல்லலை, அவன் சொல்கிறான் அப்படி, சரிங்களா? எங்கள் அக்காவுக்கு நீங்கள் ஏன் கவிதை எழுதுறீங்கன்னு கேட்குறான். நான் சொன்னேன் உங்களை எனக்கு ஏற்கனவே தெரியும்னு சொன்னேன், சரிங்களா? சரி ஸ்ரீதர் அண்ணா thank you. Treatment பார்க்குறேன். அப்படிங்களா? பார்த்துங்க, பத்திரமா பார்த்துங்க பார்த்துங்க ப்ரோ, சரிங்களா? விஜய் எங்கே இருக்க? ரேவதி ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியா? Thank you thank you. அன்று பூத்த மலர் நீதானே? ஆமாம், நான் தான் நான் தான் நான் தான் நான் தான். ரோஷினி ஒய் பாய். இல்லை இல்லை, வேற உங்களுக்கு பாய் சொன்னாங்க, நமக்கு இல்லை. நம்மக்கிட்ட பேசியதாக இருக்கும் பாப்பா. உன் மேலே நிறைய யாராவது கவிதை சொன்னால் கோபம் வரும். அக்காவுக்கெல்லாம் கவிதை சொன்னால் கோபம் வரக்கூடாது, சரியா? Roshini full construction only Vijay. Concentration concentration. Ganesh hi Ganesh, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? இங்கே தான் இருக்கே. அழகா இருக்கியோ அக்கா? ஆமாம், என்னன்னு தெரிலடா உனக்கு, என்னமோ தெரில, இது மேலே ரொம்ப இதுவாக இருக்குது. வீடியோ கட் ஆகுது. அப்படியா?
வாங்கம்மா வாங்க, எப்போ வந்தீங்க? நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. எங்கே போனீங்க இவ்வளோ நேரமா? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணுவீங்க. போனேன் சந்தோஷ் அண்ணா, தைலம் கொடுத்துருக்காங்க அண்ணா, எக்ஸ்ரே எடுத்தாங்க, ப்ராப்ளம் இல்லைன்னு சொன்னாங்க. ஓவர் வெயிட் எல்லாம் தூக்காதுன்னு. உன்னை கொன்றுவேன் அக்கா. அக்கா ஒரு கவிதை சொன்னாலும் கோவம் வரக்கூடாது. ஹாய் அக்கா. ஆமாம் ரோஷினியம்மா, ஆமாம். குட்மா Roshini, God bless you. Hi அக்கா, என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு மட்டன் குழம்பு. எங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட்டு வந்தப்பா. வேலையை வந்தது நம்மளுக்கு என்ன செய்ய? ஓகே ஓகே. சத்யராஜ் மோனி, என்ன சொல்ல வரீங்க? ஒரு லைக் போட்டு பேசுங்க. லைக்கே காணும். லைக் போட்டு பேசுங்க, அப்புறம் மறந்துடுவீங்க லைக் போடுறதுக்கு. நண்பர்களே, லைக் போட்டு பேசுங்க. விஜய் சாப்பிட்டாச்சா? சந்தோஷ் ப்ரோ, why this கொலவெறி? ஏன் பாய் சொன்ன ரோஷினி? டெய்லி கறியாக்கா? ஆமாப்பா. இன்னைக்கு நான் நேற்று எங்கள் வீட்டில், இன்னைக்கு அம்மா வீட்டில். என் அம்மா வீட்டில் போயிட்டு சாப்பிட்டு வந்தேன். எனக்கு ரேவதி ரொம்ப நாளாக தெரியும். Okay, I am a civil engineer. My salary monthly 48,000 thousand. Okay. செல்லக்குட்டி, நீ பேசுகிறது ஒரு அழகுடா. <laughs> மாடசுவாமி, thank you. சாப்பிட்டேன், நான் சும்மா தான் சொன்னேன். நாளைக்கு யார் வீட்டில் கறி அக்கா? ஏய், என்ன சிவா? நாளைக்கு யார் வீட்டில்? நாளைக்கு எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். தம்பி அங்கே இருக்கான். கிஷோர் பையன் அங்கே இருக்கான், ஊர்லேயே இருக்கான். நாளைக்கு தான் வருவான். சாரி ரசிதா தங்கச்சி, பார்த்து இருங்க. எங்கள் வீட்டில், ரோஷினி வீட்டில் கறி குழம்பு அன்னைக்கு.